Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து தியானிக்கும்படி நாம் எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் 23 3வது வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று இந்த வசனத்தை ஞாபகப்படுத்துகிறார். இதிலே தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. தேவன் நம்மை எப்படி நடத்துகிறார்? தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நம்மை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அதுல இங்கிலீஷ் வேதத்துல ஒரு டிரான்ஸ்லேஷன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அவர் என் பெலனை புதுப்பித்து என்னை சரியான பாதையில நடத்துகிறார், ஏனென்றால் அவர் தம்முடைய நாமத்திற்கு மகிமையை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். அதுதான் இங்கிலீஷ் பைபிள் எப்படி இருக்குது? He guides me along the right paths, bringing honor to his name அப்படின்ட்டு. நம்மை ஏன் ஆண்டவர் நீதியின் பாதையில சரியான பாதையில நடத்த விரும்புகிறார்னா, அவருடைய நாமத்திற்கு என்ன கொண்டு வர வேண்டும்? அதுதான் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார்னா, நான் அவரால் சரியான பாதையில் நடத்தப்பட்டால் அவருடைய நாமத்திற்கு அது மகிமையை கொண்டு வரும், கனத்தை கொண்டு வரும், bringing honor to his name. அப்போ ஆண்டவர் நடத்தும்படி நம்ம என்ன செய்யணும்? நம்மளை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அதுதான் முக்கியம். ஆண்டவர் நம்மை சரியான பாதையில் நடத்தும் போது அது ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரும் நம்ம பார்க்கிறோம். இதற்கு ஒப்பான ஒரு வசனம் சங்கீதம் 73ல ஆசாப் சொல்லும்போது சொல்வார், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி மகிமையிலே முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். சங்கீதம் 73:24 நம்ம பார்க்கிறோம். உம்முடைய ஆலோசனையின்படியே நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். அது ஒரு மகிமையா இருக்கும். ஆண்டவர் நடத்தி நம்மை கொண்டு போகும்போது அது அவருடைய நாமத்திற்கும் மகிமையை கொண்டு வரும். இது கர்த்தர் செய்தார்னு சொல்லி சொல்றதுக்கு ஏதுவா இருக்கும், ஆண்டவரை மகிமைப்படுத்துறதுக்கு ஏதுவா இருக்கும். அது மாத்திரம் இல்ல, நம்முடைய வாழ்க்கையில அது ஒரு பெரிய ஆச்சரியமான தேவனுடைய கிரியையா என்ன செய்யும் இருக்கும். இதுதான் நம்ம வாழ்க்கையில யார் வாழ்க்கையில எடுத்தாலும் அதை பார்க்க முடியும். யோசேப்புடைய வாழ்க்கையில, தாவீதுடைய வாழ்க்கையில, என்ன தானியேலுடைய வாழ்க்கையிலலாம் பார்த்தீங்கன்னா அது முடிவு மகிமையா இருந்தது. ஆகவே முடிவிலே மகிமையில் என்னை ஏற்று, உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவில் மகிமையில் என்னை ஏற்றுக்கொள்வீர். அப்ப அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருகிறது. இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலும் முடிவு மகிமையாக இருக்கும். ஆகவே தேவன் நம்மை நடத்துவதற்கு என்று நாம் அவரிடத்துல என்ன செய்யணும்? நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப எப்படி நம்மை அர்ப்பணிக்கிறது அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது, தேவனால் நாம சரியான பாதையில் நடத்தப்படுகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது நம்மை ஆண்டவருடைய கரத்துல முற்றிலுமாக ஒரு குருடரை போல நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஏசாயா 42:6 நம்ம வாசிப்போம். ஏசாயா 42:16.
நீ குருடருடைய கண்களை திறக்கவும், காவலை என்றும் இருளை நீதியாகிய செவ்வாய் என்றும்.
இல்ல, அதுல 42:16.
குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி,
குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி,
அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து, அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன்.
ம் ம்
இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன்.
ம் ஆமென், அல்லேலூயா. யார ஆண்டவர் நடத்துறாரு? அவங்களுக்கு முன்பாக கோணலை செவ்வையாக்குவேன்னு சொல்றாரு, இருளை வெளிச்சமாக்குவேன்னு சொல்றாரு. யார? குருடரை. என்ன? அப்ப குருடர்னா என்ன அர்த்தம்? முற்றிலுமா ஆண்டவரை சார்ந்து கொள்றது. ஒரு குருடருக்கு ஒண்ணு கைக்கோள் தேவை, இல்லாட்டி ஒரு ஆள் கைப்பிடிச்சு நடத்த வேண்டியிருக்கு. அப்போ ஒருத்தரை சார்ந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்னை நடத்தணும்னு சொல்லி நம்ம முற்றிலுமா அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துடணும். நம்ம என்ன செய்வோம்னா, சில நேரம் நம்மளே சுயத்துல ஏதாவது ஒன்று யோசித்து வச்சுட்டு இதை இப்படி செய்வோம், அப்படி செய்ய நடக்கலைன்னா இதை அப்படி இல்லை, ஒரு எம்டி பேப்பரை ஆண்டவர்கிட்ட கொடுத்து, ஆண்டவரே என்னை குறித்து என்ன எப்படி நடத்தணுமோ நீரே அந்த இடத்துல என்ன செய்யும் நிரப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எம்டி பேப்பரை ஆண்டவர்கிட்ட கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டோம்னா தான் ஆண்டவர் நம்மளை நடத்துவார். அப்ப நம்ம சில நேரம் நம்மளுடைய விருப்பத்தின்படி போகிறதுனால தான் அங்கே என்ன செஞ்சிடல, ஆண்டவருக்கு அது மகிமையை கொண்டு வர முடியல. லோத்தின் வாழ்க்கையில அதுதான் நம்ம பார்க்கிறோம். அவன் தன் கண்களை ஏறெடுத்து அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அவன் ஒரு சுய விருப்பத்துக்கு அங்க இடம் கொடுக்கறதுனால அதுதான் நீதிமொழியில சொல்லியிருக்குது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கு. அப்ப சுய புத்தியின் மேல நம்ம சாயும் போது அங்கு நம்ம தேவனால் நடத்த முடியாம போகிறது. அதான் நம்ம ஆதியாகமம் 13:10 இருக்குது. அவன் அந்த சோதோமை எடுத்து பார்க்கும்போது அது பார்க்கறதுக்கு ஏதேன் தோட்டத்தை போல இருந்துதான். இன்னைக்கு உலகத்துல நிறைய ஜனங்கள் என்ன செய்றாங்க, அவங்களுடைய சுயத்தை சார்ந்து கொண்டு இங்க போனா நம்ம நல்லா இருக்கலாம், அல்லது இந்த தொழிலை செஞ்சா நல்லா இருக்கலாம்னு சொல்லி இவங்களாகவே முடிவு பண்ணி கடைசி அது நஷ்டத்துல முடிச்சிடுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இதே இது ஈசாக்குடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. ஆண்டவர் சொல்லுவாரு, அவனை பார்த்து சொல்லுவாரு, ஆதியாகமம் 26:2-3 சொல்லுவாரு, அந்த தேசத்துல மிகவும் பஞ்சமான தேசம், பஞ்சம் உண்டாயிற்று. அப்ப சொல்றாரு, நீ இந்த தேசத்துல குடியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப லோத்து வந்து எது செழிப்பா இருக்குன்னு பார்த்து போய் அங்க கடைசியில என்ன செஞ்சுட்டு அழிவுல முடிஞ்சிட்டு அந்த பட்டணமே தீக்கு இரையாயிட்டு. ஆனா ஈசாக்கு அந்த தேசத்துல இருந்து எகிப்துக்கு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணிச்சிருந்த ஒரு ஈசாக்குக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி சொல்றாரு, நீ இந்த தேசத்துல இருன்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவரால் நடத்தப்படுவதற்கு நம்ம ஆண்டவரிடத்துல குருடரை போல ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி அவன் அந்த இடத்துல அவனுக்கு தெரியாது, பஞ்சம் இந்த தேசத்துல இருக்க சொல்றாரு ஆண்டவர் ஆசீர்வதிப்பான்னு சொல்லி அப்படியே கீழ்ப்படிஞ்சிருந்தான். பஞ்சம் தான், ஆனா இவனுக்கு மட்டும் விதைச்சா அதை என்ன செய்யுது, 100 மடங்கு பலன் தருது. அப்ப மற்றவனுக்கெல்லாம் யோசித்திருப்பான், ஏன்னா அதுதான் முடிவிலே மகிமையாய் இருக்கணுமே பார்த்தோம். இல்லையா? தேவனுடைய நாமத்துக்கு அது மகிமையை கொண்டு வந்துச்சு. அப்படி கொண்டு வந்ததுனாலதான் யார் ஈசாக்கை துரத்தணும்னா அவன் தேடி வந்தான். அபிமெலேக்கு அவங்க தேடின்னு சொல்றாங்க, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறாங்கிறத நாங்க என்ன செய்தோம், கண்டோம் சொல்றாங்க. அதுதான் தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறாங்கிறத உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ளணும். ஆண்டவருடைய மகிமை பெரிதாய் வெளிப்படணும். அல்லேலூயா. ஆகவே நம்ம ஆண்டவருக்கென்று நம்ம அர்ப்பணிப்போம். குருடரை போல, அதாவது எனக்கு என்ன செய்யணும்னே தெரியாத ஆண்டவரேன்னு சொல்லி நம்மை முற்றிலுமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துடணும். அப்படி ஒப்பு கொடுத்தோம்னா ஆண்டவர் நம்மை சரியான பாதையில் நடத்தி அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருகிறார். ரெண்டாவது, தேவன் நம்மை நடத்துவதற்கு நமக்கு முதலாவது குருடரை போல நம்மை அர்ப்பணிக்கணும், சுய புத்தியை சாரக்கூடாது. ரெண்டாவது, யோவான் 10:3 வாசிப்போம்.
வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான்.
மேய்ப்பன் என்ன செய்கிறான்? அவன் தன் ஆடுகளை வெளியே பேர் சொல்லி அழைத்து கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். சங்கீதம் 23 ஆரம்பத்துல கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார். இங்கேயும் பாருங்க, மேய்ப்பனுக்கும் ஆடுக்கும் நல்ல ஒரு ஐக்கியம் தேவையா இருக்கிறது. நம்ம ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறார்? நடத்துகிறார். இந்த ஆடுகள் அவன் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நம்ம நிறைய நேரத்துல செவி கொடுக்காம போயிட்டோம்னா ஆண்டவர் திருப்பி நம்மகிட்ட என்ன செய்ய மாட்டாரு? பேச மாட்டாரு. அது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. ஆகவே ஒவ்வொரு சூழலையும் நம்ம கீழ்ப்படிஞ்சு கீழ்ப்படிஞ்சு நம்ம போகும்போது தான் ஆண்டவரால் நடத்தப்படுகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா. ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பார், நம்ம செய்யாம போகும்போது ஆண்டவருடைய உள்ள வேதனையாடும். இப்ப இந்த இடத்துல மேய்ப்பன் சொல்லும் போது ஆண்டவர் இயேசு பிரதான மேய்ப்பன், சபைக்கும் ஒரு மேய்ப்பனை வைத்திருக்கிறார். அப்ப அந்த மேய்ப்பனுடைய ஆலோசனைப்படி நம்ம போகும்போது தேவன் நம்மை சரியான பாதையில நம்மை நடத்துவார். அல்லேலூயா. பிரதான மேய்ப்பன் இயேசு, சபைக்கு மேய்ப்பர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்ப பாஸ்டர் இடத்துல வந்து நம்ம அவங்க சொல்லுகிற ஆலோசனையை நம்ம கேட்கும்போது அதுதான் நமக்கு சரியான பாதையை செய்யும் காட்டும். தங்களுடைய சுய விருப்பத்தின்படி நம்ம போகணும்னா நமக்கு ரொம்ப அந்த கடைசி காலத்துல பார்த்தீங்கன்னா யூதா நிருபத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தங்களை தாங்களே மேய்த்துக் கொள்கிறார்கள் இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமைகள்லாம் இன்னைக்கு என்ன செய்து காணப்படுகிறது. அவங்களுக்கு வேணும் ஆராதனை வேணும், பாட்டு வேணும், செய்தி வேணும். ஆனா பாஸ்டர் கொடுக்குற ஆலோசனை வேண்டாம். தனிப்பட்ட விதத்துல இதை நீங்க செய்யாதீங்க, இதை செய்யுங்கன்னு சொன்னா அதெல்லாம் எங்களுக்கு என்ன செய்யாது, தேவையில்லை. ஆனா செய்தி வேணும், ஞாயிற்றுக்கிழமை செய்தி வேணும், ஆராதனை வேணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். அப்படி நம்ம இல்லாதபடிக்கு இந்த யூதா நிருபத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா கடைசி காலத்துல இப்படிதான் இருப்பாங்க மனுஷங்க. பிரிந்து போகிறவர்களும் ஜென்ம சுவாபத்துக்குரியவர்களாக இருப்பார்கள், ஆவி இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா தங்களை தாங்களே மேய்த்துக் கொள்வார்கள். அப்படின்னா என்னன்னா, இவங்க என்ன யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படி நிலைமை நம்ம இருக்கக்கூடாது. மேலான அதிகாரத்துல தேவன் வைத்திருக்கும் போது அவங்க மூலமா கொடுக்கப்படுகிற அந்த நல்ல ஆலோசனை நம்ம செவி கொடுத்தோம்னா நேர் வழியாய் சரியான பாதையை நம்மை நடத்துவார். அல்லேலூயா. ஆகவே நீங்க என்னைக்குமே மேய்ப்பனுடைய வார்த்தைக்கு என்ன செய்யுங்க, செவி கொடுங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பிரதான மேய்ப்பனாய் இயேசுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து சபைக்கு இருக்கிற தேவனுடைய ஆமை மந்தையை மேய்க்கும்படி வைத்திருக்கிற மேய்ப்பர்களுக்கும் செவி கொடுப்போம். முதலாவது குருடரை சரியான பாதையில் நடத்துவார். இரண்டாவது மேய்ப்பனோடு இணைந்திருக்கும் போது மேய்ப்பனாகி ஆண்டவர் இயேசு தமது சபையின் மேய்ப்பன் மூலமாகவும் நம்மை நடத்துவார். மூன்றாவது நம்ம வாசித்து முடிப்போம். கடைசியாக ரோமர் 8:14 நம்ம வாசிப்போம்.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
போதும். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆகவே பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்பட நாம் என்ன செய்யணும்? அபிஷேகம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம எல்லாரும் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டிருக்கும் போதுதான் ஆவியானவரே நம்ம என்ன செய்வார்? நடத்துவார். உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான பாதையில நடத்துவார் சொல்லி சொல்றார். ஆகவே செம்மையான பாதையில உங்களை நடத்துவார். ஆண்டவர் ஆவியானவர் எப்படி நடத்துவார்? அங்கே நீங்க மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா இயேசுவை என்ன செய்தார்? வனாந்திரத்துக்கு ஜெபிக்கும்படி போக சொல்லி நடத்தினார் நம்ம பார்க்கிறோம். இப்படி நம்மளை என்ன செய்வார்? சில நாட்கள் உங்களை போய் ஜெபிக்க சொல்வார், உங்களை என்ன செய்வார்? உபவாசம் பண்ண சொல்லுவார். அப்பெல்லாம் நீங்க அந்த ஆவியானவரால் நடத்தப்படும் போது அங்க முடிவு எப்படி இருக்கும்? மகிமையா இருக்கும். அல்லேலூயா. ஆவியானவரால் நடத்தப்பட நம்மளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதே போல இந்த ஆவியானவரால் நடத்தப்படும் போது சில நேரத்துல ஆவியானவர் என்ன செய்வார்? தடுக்கவும் செய்வார். நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருக்கும். ஆறாம் வசனத்துல அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடி பரிசுத்த ஆவியினாலே தடைபடப்பட்டு அப்படின்னு இருக்கும். அப்ப சில நேரங்கள்ல நாம எதனாலும் நம்ம செஞ்சிடலாம், நம்ம போக முடியாது. இப்ப பவுலுக்கே வந்து பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்தார்? தடை பண்ணுறார். அப்ப நம்ம நல்ல ஆவியானவரால நம்ம நிரப்பப்பட்டிருக்கும் போது ஆவியானவர் என்ன செய்வார்? நம்ம போக வேண்டாம்னு விரும்புகிற இடத்த அவரே என்ன செய்வார்? தடை பண்ணுவார். அதனால நீங்க எல்லாரும் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஜெபியுங்கள். ஆவியில நிறைந்து நம்ம ஜெபிக்கிறதுக்கு இன்னும் நம்ம பழக வேண்டும். ஆகவே அபிஷேகத்தினால் நம்ம நிறைந்திருக்கும் போது ஆவியானவர் நம்மை செவ்வையான பாதையில் நடத்துவார். பழைய ஏற்பாடு நாட்களில் பார்த்தீங்கன்னா சிம்சோனை கர்த்தர் ஏவ தொடங்கினார் இருக்கும். அப்போ அந்த ஆவியானவர் எப்படி நடத்துவார்? நமக்குள்ள ஒரு உணர்த்துதலை கொடுத்து நம்மளை உந்தி தள்ளுவார். ஏன்னா இன்னைக்கு இந்த ஆளு போய் பார்க்கணும், இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி நடத்துவார். ஆகவே நம்ம அபிஷேகத்தினால் நிறைந்திருக்கும் போது தேவன் நம்மை நிச்சயமாக நடத்துவார். அது நீதியின் பாதையாக இருக்கும், அது சரியான பாதையா இருக்கும். அதுதான் அவருக்கு மகிமையை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையை அது மகிமையாய் முடியும். ஆகவே ஆண்டவரிடத்துல நம்மை குருடரை போல ஒப்பு கொடுப்போம். ஆமென். இரண்டாவது, மேய்ப்பர்களுக்கு நம்ம கீழ்ப்படிவோம். மூன்றாவது, பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருப்போம். கர்த்தர் நம்மை நிச்சயம் நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.